ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தையாய் தியானிக்க போகிறதான தலைப்பு மகிழ்ச்சியாய் புறப்படுங்கள். ஆண்டவர் நம் வாழ்க்கையில ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும், நாம் புறப்பட வேண்டிய காரியங்களில் மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும் என்று. இந்த மகிழ்ச்சியை துளைத்துவிட்டு அநேக இடங்களுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறோம், அநேக காரியங்களை சுமந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை பிரயாணத்துல மகிழ்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு அங்கமாய் காணப்படுகிறது. அப்ப இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து மகிழ்ச்சியாய் புறப்படுங்கன்னா எப்படி புறப்படணும், எங்க புறப்படணும், எதை விட்டு புறப்படணும், அநேக பகுதிகள் உண்டு. அப்ப இன்றைக்கு இந்த புறப்படுதல், மகிழ்ச்சியாய் புறப்படுதலை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ள போகிறதான வேத பகுதி ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 55ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். நான் சுருக்கமாய் வாசித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த இடத்துல ஆண்டவர் ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், மகிழ்ச்சியாய் புறப்பட்டு. அப்ப ஆண்டவருடைய திட்டம் மகிழ்ச்சியாய் புறப்பட வேண்டும். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் பல விதங்களிலே சிறைப்பட்டு போயிருக்கிறார்கள். அநேக சிறையிருப்புகளை பார்த்த ஜனங்கள் இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க வாழ்க்கையில அநேக சிறையிருப்புகள் இருக்கலாம். அநேக சிறையிருப்பு, அந்த சிறையிருப்புகள் மத்தியில நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த சிறையிருப்பின் மத்தியிலிருந்து மகிழ்ச்சியாய் புறப்படுங்கள். பாருங்க, எகிப்துல சிறைப்பட்டு போனார்கள், அசிரியாவில சிறைப்பட்டு போனார்கள், பாபிலோனில் சிறைப்பட்டு போனார்கள். இப்ப இந்த 70 வருஷம் பாபிலோன்ல சிறையிருப்பு. இன்றைக்கு எந்த சிறையிருப்புக்குள் உங்கள் வாழ்க்கை இருக்கிறது? இந்த சிறையிருப்பை விட்டு புறப்பட்டு போங்கள். எப்படி? மகிழ்ச்சியாய் புறப்பட்டு போங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்க, இவர்கள் மறுபடியுமாய் தங்களுடைய தேசத்திற்கு திரும்பி வருகிறார்கள். இந்த வருகிற ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லி ஒரு தரிசனமாய் சொன்ன ஒரு வார்த்தை, மகிழ்ச்சியாய் புறப்பட்டு போங்கள். இப்ப இந்த ஆவிக்குரிய கண்ணோட்டத்தில் மகிழ்ச்சியாய் புறப்படுதல் என்றால், ஒரு மனிதன் மகிழ்ச்சியாய் தன் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்றால் சில இடங்களிலிருந்து புறப்பட வேண்டும். நாம் என்ன பண்றோம்? இருக்கிற இடத்த நம்ம சூழ்நிலைக்கு ஏற்றாற போல ஆசீர்வாதமா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றோம்? அந்த இடத்த விட்டு புறப்படுறது இல்லை, அதிலே தங்கிடுறோம். அந்த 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 காரியத்தினால என்ன ஆகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில மகிழ்ச்சி இல்லாத போது பாருங்க, யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 41, 51 வசனங்கள் சுருக்கமாய் நான் வாசிக்கிறேன். 430 வருஷம் அடிமைத்தனம். அன்றைய தினம் கர்த்தருடைய சேனை எல்லாம் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்டது. இஸ்ரவேல் புத்திரர் அணி அணியாய் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார். பாருங்க, இங்க ஒரு இடத்துல இருந்து புறப்படுறாங்க. எந்த இடத்துல இருந்து? எகிப்துல இருந்து. அந்த இடத்துல இருந்திருந்தா இந்த ஜனங்கள் ஆசீர்வாதமா இருந்திருக்க முடியாது. இந்த ஜனங்களுடைய குடும்பம், பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருந்திருக்க முடியாது. ஆகையால் தான் இந்த எகிப்திலிருந்து ஆண்டவர் புறப்படும்படியான ஒரு காரியத்தை உண்டு பண்ணினார். இந்த எகிப்து எதை காண்பிக்கிறது என்றால் இருளான வாழ்க்கை, வியாதியான வாழ்க்கை, அடிமைத்தனமான வாழ்க்கை, நெருக்கடியான வாழ்க்கை. இதிலிருந்து ஆண்டவர் மகிழ்ச்சியோடு புறப்பட சொல்லினார். பல பேர் பாருங்க, தன்னுடைய இருள், வியாதி, அடிமைத்தனம், நெருக்கடி இதை விட்டு புறப்படுறதுக்கு எண்ணமே இல்லாம இன்னும் அப்படியே இருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் நீங்கள் மகிழ்ச்சியாய் உங்கள் வாழ்க்கையை தொடர வேண்டும் என்பதே. உபாகமம் 4ஆம் அதிகாரம் 24வது வசனத்துல, இந்நாளில் நீங்கள் இருக்கிறது போல கர்த்தருக்கு சுதந்திரமான ஜனமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு உங்களை எகிப்து எனும் இரும்பு கால்வாயிலிருந்து புறப்பட பண்ணினார். இந்த எகிப்து எதை காண்பிக்கிறது? இருள், வியாதி, அடிமைத்தனம், நெருக்கடி மட்டுமல்ல, அது ஒரு இரும்பு கால்வாயாம். பாருங்க, இரும்பு கால்வாயிலிருந்து புறப்பட பண்ணினார். இது எதை காண்பிக்கிறதுனா, இரும்பை உருக்கி உருக்கி அதை பொருட்களாய் செய்யக்கூடிய இடம். பாருங்க, எப்படிப்பட்ட இடம் பாருங்க, இரும்பை உருக்குகிற இடம். அப்ப இந்த எகிப்து எதை காண்பிக்கிறது? மனிதனுடைய வாழ்க்கையை உருக்கி நிலைகுலைய வைக்கிற இடம். அப்படிப்பட்ட இடத்திலிருந்து தான் ஆண்டவர் புறப்பட்டு போங்கள். எப்படி புறப்பட்டு போங்க? சந்தோஷமா புறப்பட்டு போங்க. இனி உன் வாழ்க்கையில இந்த போல நெருக்கடி கிடையாது, அனல் கிடையாது, உன்னை உருக்குலைக்கிற காரியங்கள் கிடையாது. அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போ. பாருங்க, இந்த இடத்துல சொல்றாரு புறப்பட வேண்டும். எப்படி புறப்படணும்னு சொல்லியிருக்கு பாருங்க. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 3 முதல் 14 வசனங்கள் நான் சுருக்கமாய் வாசிக்கிறேன். இங்க பாஸ்கா பலியிடப்படுகிறது. பாஸ்கா பலியிடப்பட்டு அந்த ஆட்டின் ரத்தமானது நிலைக்கால்களில் பூசப்படுகிறது. அந்த பூசப்பட்ட ரத்தம் சாட்சியா இருந்த பிறகு இந்த ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்தார்கள். இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவானவர் நமக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்திருக்கிறார். என் வாழ்க்கையில் இருக்கிற எகிப்தை மாற்றும்படி, வியாதியை மாற்றும்படி, அதே போல நெருக்கடிகளை மாற்றும்படி, அதே போல என் வாழ்க்கையில இருக்கிற தேவையில்லாத அடிமைத்தனத்தை மாற்றும்படி இதை விசுவாசித்து மகிழ்ச்சியாய் புறப்பட வேணும். சிலருக்கு புறப்பட எண்ணம் இல்லாத பட்சத்துல ஆண்டவர் நமக்காக பலியிடப்பட்டிருக்கார், ஆனால் புறப்படாதபடி அதே இடத்துல இருப்பது நம்முடைய மேன்மையை இழக்கச் செய்யும், மகிழ்ச்சியை இழக்கச் செய்யும். ஆகையால் தான் பாருங்க, ஆண்டவராக இயேசுவானவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது.
பாஸ்கா பலியாக அவர் ரத்தம் சிந்தினார் பழைய ஏற்பாட்டில், இஸ்ரவேல் ஜனங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் புறப்பட வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கும் விசுவாசிங்கள், இயேசுவானவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அடிமைத்தனத்தை மாற்றும்படி. இதனால தான் ஆண்டவர் சொன்னார், மகிழ்ச்சியா புறப்படுங்க. முதலாவது எகிப்திலிருந்து மகிழ்ச்சியா புறப்படணும். என் வியாதியிலிருந்து நான் புறப்பட்டுட்டேன், என் தரித்திரத்திலிருந்து நான் புறப்பட்டுட்டேன், என்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து நான் புறப்பட்டுட்டேன், என்னோட நெருக்கடியிலிருந்து புறப்பட்டுட்டேன், என்னை உருக்கி எடுக்கிற இடத்துல இருந்து புறப்பட்டுட்டேன். இதை விசுவாசிங்க. இது எங்க நடக்குது? இயேசுவின் ரத்தத்தினால எனக்கு அப்படி ஒரு விடுதலை உண்டாயிருக்கு. ரெண்டாவது காரியத்தை சொல்லுகிறேன், எங்கிருந்து புறப்பட வேண்டும்? ஏசாயா 49ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டு, கட்டுண்டவர்களை நோக்கி புறப்படுங்கள் என்றார், இருளில் இருக்கிறவர்களை நோக்கி வெளிப்படுங்கள் என்று சொல்லவும். ரெண்டு காரியங்களிலிருந்து வெளிவரணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கிருந்து புறப்படணும். முதலாவது எகிப்து, உருக்குகிற இடம், போராட்டம் இருக்கிற இடம், நெருக்கடி இருக்கிற இடத்தை விட்டு புறப்பட்டு வாங்க. எப்படி மகிழ்ச்சியா புறப்பட்டு வாங்க. ரெண்டாவது, கட்டப்பட்டவர்கள் இருளாக இருக்கிறவர்கள் புறப்பட்டு வாருங்கள் என்று சொல்றார். பாருங்க, பொல்லாத வல்லமைகள் விசுவாச பிள்ளைகளை கட்டி வைக்கும்படி சில காரியங்களை உண்டு பண்ணுகிறது. பாருங்க, தேவ பிள்ளை சிம்சோன் என்ற ஒரு தேவ மனிதன், ஜெபிக்கிறவன், பலவான். ஆனால் பாருங்க, இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையில இந்த மனுஷனே ஒரு விசேஷமான ஆளு. இந்த விசேஷமான ஆளை கட்டும்படி சில பொல்லாத வல்லமைகள் வகை தேடுது. நியாயாதிபதிகள் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம், 12, 13 வசனங்கள்ல பாருங்க, அவனை கட்டுவதற்காக வந்தோம் என்றார்கள். அதே போல அவனை கட்டி பெலிஸ்தீன் கையில ஒப்பு கொடுக்க வந்திருக்கிறோம் என்றார்கள். பாருங்க, இப்ப பாருங்க, பொல்லாத வல்லமைகள் தேவ பிள்ளைகளை ஏதாவது ஒரு சூழ்நிலையில கட்டி வைக்கணும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில கட்டி வச்சுட்டா என்னுடைய வாழ்க்கை அப்படியே முடிந்துவிடும். பாருங்க, வேதாகமத்துல அநேக கட்டுகள் இருக்கு. ஆனா 3 கட்டுகளை நான் சொல்லுகிறேன். ஒன்னு, லூக்கா 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்துல வியாதி என்னும் ஒரு கட்டு. வியாதியினால ஒரு மனிதனை கட்டி வைக்கிறது, அதுல இருந்து விடுபடவே முடியாது. பாருங்க, அடுத்தது சங்கீதத்துல 18ஆம் அதிகாரம் 4, 5 வசனங்கள்ல மரணம் எனும் கட்டு, மரண பயத்துல கட்டி வைக்கிறது. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 8ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்துல பாவம் எனும் கட்டு. அப்ப இன்னைக்கு பொல்லாத வல்லமைகள் விசுவாச பிள்ளைகளை பாவத்திலும் மரணத்திலும் வியாதியிலும் கட்டி வைக்க முயற்சி செய்கிறது. ஆனால் இந்த கட்டுகளிலிருந்து விடுதலை தரும்படி ஆண்டவராகிய இயேசுவானவர் சொல்லுகிறார், இதை விட்டு புறப்படுங்கள், மகிழ்ச்சியாய் புறப்படுங்கள். உங்கள் மரண பயம் அல்ல, உங்களுடைய வியாதி அல்ல, உங்களுடைய பாவம் அல்ல, எல்லாவற்றுக்காகவும் நான் பலியாய் என்னை ஒப்பு கொடுத்திருக்கிறேன். அந்த மரண கட்டிலிருந்தும் பாவ கட்டிலிருந்தும் அதே போல வியாதி என்ற கட்டிலிருந்து புறப்படுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் நம்மளால புறப்பட முடியாது, நான் எப்படி புறப்பட முடியும், என் வாழ்க்கை இப்படியா இருக்கே. ஆனா இதை தான் ஆண்டவர் சொன்னார் பாருங்க.
ஏசாயா 49:9 கட்டுண்டவர்களை நோக்கி ஆண்டவர் சொல்லுகிறவர், புறப்படுங்கள், உங்க கட்டுகளை பார்க்காதீர்கள், புறப்படுங்கள். இயேசுவை நோக்கி புறப்படுங்க, அவருடைய ஆலயத்தை நோக்கி புறப்படுங்க, அவருடைய வார்த்தை கேட்கும்படி புறப்படுங்க, அவரிடத்துல வார்த்தைகளை வாங்கி வாழும்படி புறப்படுங்க. நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான கட்டப்பட்ட சூழ்நிலைகளும் மாறும், எல்லா விதமான அடிமையின் சூழ்நிலைகள் மாறும். உங்கள் வாழ்க்கையை மாற்றி ஆசீர்வதிக்க ஆண்டவராக இயேசுவானவரால் கூடும். பாருங்க, அடுத்தது பாருங்க, சங்கீதம் 68:6 கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு என்னை கட்டி வச்சிருக்கிறான் சாத்தான் பிசாசு, எனக்கு விடுதலை இல்லை. ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசி, கட்டப்பட்ட உன்னை நான் விடுதலை செய்வேன். பாருங்க, கட்டுண்டவர்களை நோக்கி தான் ஆண்டவர் சொல்றாரு, மகிழ்ச்சியாய் புறப்படுங்கள். மகிழ்ச்சி எங்க பாஸ்டர்? மகிழ்ச்சி தேவ சமூகத்துல இருக்கு, அவருடைய வார்த்தையில இருக்கு, அவருடைய ஆராதனையில இருக்கு, அவரை நோக்கி ஜெபிக்கிறதுல இருக்கு. இப்ப பாருங்க, இருளில் இருக்கிறவர்களை பார்த்தோம், ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, வெளிப்படுங்கள். அப்ப தேவ ஜனங்கள் புறப்பட வேண்டிய இடம் இருள். இருளான மனிதர்கள் மத்தியில் அமர்ந்துகிட்டு, இருளான மனிதர்களோட ஐக்கியம் வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை இருளா இருக்கு அப்படின்னும் போது அந்த இருள் மாற்றப்படாது. இருளை மாற்றுகிற இயேசுவிடத்தில் ஐக்கியப்படும் போது நம்முடைய இருள் வெளிச்சமாய் மாறும். கொலோசெயர் 11 முதல் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இருளின் அந்தகாரத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கினார். இருள் எனும் அந்தகாரத்திலிருந்து ஆண்டவராகிய இயேசுவானவர் விடுதலையாக்கி இருக்கிறார். ரெண்டு காரியங்களை சொல்லியிருக்கிறேன். முதலாவது எதிலிருந்து புறப்பட வேண்டும்? எகிப்து, நெருக்கடி, அடிமைத்தனம், வியாதி, பொல்லாத வல்லமைகள், உருக்கி இருக்கக்கூடிய இடம், இதுல இருந்து புறப்பட வேண்டும். ரெண்டாவது, கட்டப்பட்ட சூழ்நிலையிலிருந்தும் இருளில் இருக்க காரியங்களிலிருந்தும் புறப்பட வேண்டும். எப்படி? மகிழ்ச்சியாய். மூன்றாவது காரியம், ஏசாயா 52ஆம் அதிகாரம் 11வது வசனத்துல புறப்படுங்கள், புறப்படுங்கள், அவ்விடம் விட்டு போங்கள், அசுத்தமானதை தொடாதிருங்கள், கர்த்தருடைய பாத்திரங்களை சுத்தமாக்குகிறவர்களே, அது நடுவில் இருந்து புறப்பட்டு உங்களை சுத்திகரியுங்கள். ஆண்டவர் இந்த இடத்துல ஒரு காரியத்தை சொல்றார், புறப்பட சொல்லி. பாருங்க, அசுத்தமானதை தொடாம புறப்படுங்க. இன்னைக்கு அசுத்தமான தேவ பிள்ளைகள் பாபிலோன்ல இருந்து வெளியே வராங்க. இன்னைக்கு அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வராங்க, வியாதியிலிருந்து வெளியே வராங்க, தரித்திரத்திலிருந்து வெளியே வராங்க, கட்டிலிருந்து வெளியே வராங்க. ஆனா இருதயத்திற்குள் அசுத்தமானதை சுமந்து கொண்டு வருகிறார்கள். உங்கள் இருதயம் இயேசுவை சுமக்கிற பாத்திரமா இருக்கிறது. இந்த அசுத்தமானதை சுமந்து கொண்டு இயேசுவை சுமக்க முடியாது. அதுதான் ஆண்டவர் சொன்னார், இந்த அசுத்தமானதை விட்டே புறப்படுங்க. உங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியா புறப்படணும்னா இந்த அசுத்தமான காரியங்களை இருதயத்திலிருந்து விட்டுருங்க. இருதயத்தில் அசுத்தமானதை எடுத்துக்கொண்டு என்ன பண்ண முடியாது? புறப்பட முடியாது. அது மட்டும் இல்ல, இது பாருங்க, நம்முடைய இருதயம் இயேசுவை சுமக்கணும். அது மட்டும் இல்ல, ஏசாயா 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல மீதியானியரின் நுகம் இதுதான், இதை சுமந்து கொண்டு புறப்படவே முடியாது மகிழ்ச்சியா. இந்த மீதியானவருடைய, நான் சுருக்கமாக சொல்லுகிறேன், இதை இருதயத்தில் சுமக்கக்கூடாது. இந்த மீதியானவருடைய நுகம் என்றால் கலக்கம் என்று அர்த்தம். கலங்கிக் கொண்டே இருப்பது. இருதயம் எதை குறித்து கவலை கலங்கிக் கொண்டே இருக்கிறது. கலங்காதே, திகையாதே, பயப்படாதேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொல்லியிருக்கிறார். அதை விசுவாசிக்கிறது இல்ல. இருதயத்துக்குள்ள ஒரு கலக்கம். இந்த கலக்கத்தை வச்சுக்கிட்டு கிறிஸ்துவுக்குள்ள நீ என்ன பண்ண முடியாது? புறப்படவே முடியாது, சந்தோஷமா வாழ முடியாது. முதலாவது இந்த கலக்கம் எனும் அசுத்தத்தை எடுத்து போடுங்க. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்துல அசிரியருடைய நுகம் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நுகத்தை இருதயத்துல சுமக்க முடியாது. இது பெருமையான வாழ்க்கை. இந்த பெருமையான வாழ்க்கையை இருதயத்துக்குள்ள சுமக்கும் போது இயேசுவை சுமக்க முடியாது. நம்முடைய பிரயாணம் மகிழ்ச்சியா இருக்காது. அப்ப இருதயத்துக்குள் பெருமை எனக்கூடிய அசுத்தத்தை தூக்கி போட்டுடணும். அடுத்தது பாருங்க, எரேமியா 28ஆம் அதிகாரம் 2-11 வசனங்கள்ல பாபிலோனின் நுகம், இது குழப்பம், இருதயத்துக்குள்ள குழம்பிக்கிட்டே இருக்குது. இந்த அசுத்தமானதை வெளியே எடுத்து போடுங்க. நீங்க புறப்படணும், மகிழ்ச்சியா புறப்படணும், உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா ஆரம்பிக்கணும்னா இந்த மூன்று காரியம் இருதயத்துக்குள் அசுத்தமான காரியம் இருக்கக்கூடாது. அசுத்தம் என்ன? கலக்கம் இருக்கக்கூடாது, பெருமை இருக்கக்கூடாது. அதே போல இருதயத்துல குழப்பம் எனக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடாது. இதெல்லாம் எடுத்து போட்டு மகிழ்ச்சியா புறப்படுங்க. இல்ல இதை எடுத்து போட முடியல, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, இந்த மூன்று காரியமும் உம்மிடத்துல கொடுக்கிறேன், நீங்க இதை என்னுடைய இருதயத்திலிருந்து எடுத்து போடுங்க, என்னை சுத்திகரிங்க, ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். அப்பொழுது நம்முடைய பிரயாணம் மகிழ்ச்சியாக இருக்கும். கடைசியாக எரேமியாவின் புத்தகம் 50ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல, கல்தேயரின் தேசத்தை விட்டு புறப்பட்டு மந்தையின் முன் நடக்கும் கடாக்களை போல இருங்கள். கல்தேயருடைய தேசத்தை விட்டு புறப்படணும். இந்த கல்தேயருடைய தேசம் எப்படிப்பட்ட இடமா? அக்கிரமம் செய்கிற மனிதர்கள் இருக்கும் இடம், அக்கிரமம் நிறைந்த இடம். அதுபோல கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற இடம். அதே போல கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிற மனிதர்கள் இருக்கக்கூடிய இடம். அதே போல கர்த்தருக்கு முன்பாக பெருமை பாராட்டுகிற இடம் இந்த கல்தேயருடைய பட்டணம். அப்ப நாம சந்தோஷமா புறப்படணும்னா அக்கிரமம் செய்கிறவர்களோடு ஐக்கியம் நமக்கு இருக்கக்கூடாது, அக்கிரம சிந்தை நமக்குள் இருக்கக்கூடாது. அதே போல கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற ஜீவியம் நமக்குள் இருக்கக்கூடாது. அதே போல் கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்யறான்னா அவனோட நம்ம என்ன பண்ணக்கூடாது? வாழ்த்துதலும் சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஆளு. அதே போல பெருமை, இப்படிப்பட்ட ஆட்களை விட்டு புறப்படுங்க. இதுதான் கல்தேயருடைய தேசத்தை விட்டு புறப்படுங்கள். ஆண்டவர் புறப்படுங்கள் என்ற தலைப்புல உங்கள் மத்தியில 4 காரியத்தை பேசுறாரு பாருங்க. அது எப்படி புறப்படணுமா? சந்தோஷமா புறப்படுங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமா புறப்படுங்க, துக்கமா இல்ல. அப்ப இதெல்லாம் விட்டுணும். அக்கிரமம் செய்கிற காரியங்கள், பாவம் செய்கிற காரியம், யுத்தம், பெருமை பாராட்டின காரியங்கள், கர்த்தருக்கு விரோதமா இப்படி இருக்கிற ஆட்களை விட்டு நாம என்ன செய்யணும்? தூரமா இருக்கணும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொன்னார். ஆபிரகாம் இந்த கல்தேயர் பட்டணத்தை வாழ்ந்தவர், இந்த கல்தேயர் பட்டணத்திற்குரியவர். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் பாருங்க. அக்கிரமம் செய்கிற மனிதர்கள், கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிற மனிதர்கள், பெருமை உள்ள மனிதர்கள், அதே போல கர்த்தருக்கு விரோதமாய் யுத்தம் செய்கிற மனிதர்கள், இப்படிப்பட்ட மனிதர்கள் மத்தியில பிறந்து வாழ்ந்து கொண்டிருந்த ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இந்த கல்தேயர் பட்டணத்தை விட்டு வெளியே வா, உன்னை ஆசீர்வதிப்பேன். இதை விட்டு புறப்பட்டு வா. நீ அந்த இடத்துல இருந்துக்கிட்டீங்கன்னா உன்னை எப்படி நான் ஆசீர்வதிக்க முடியும்? ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் முதல் வசனத்துல பாருங்க. முதல் வசனத்துல நீங்க வாசிச்சு பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு, ஆபிரகாமை கர்த்தர் ஆசீர்வதித்தார்.
வானத்து நட்சத்திரங்களை போல ஆசீர்வதித்தார். உன் சந்ததி எவ்வளவா இருக்கும் என்று ஆசீர்வதித்தார். உன் சத்துருக்களுக்கு விரோதமாக நான் செயல்படுவேன் அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அப்ப இன்றைக்கு நாம் ஆசீர்வாதமாய் வாழ வேண்டும் என்றால் ஒரு சில காரியங்களை விட்டு புறப்பட வேண்டும். நாமும் நம் குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட, நம் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட ஒரு சில காரியங்களை விட்டு புறப்பட வேண்டும் என்பதே ஆண்டவருடைய திட்டமாய் இருக்கிறது. அதே போல புறப்படுறது மட்டுமல்ல, மந்தைக்கு முன் நடக்கிற கடாக்களை போல இது நாம மற்றவர்களுக்கு முன்மாதிரியா நடக்கிற ஒரு காரியத்தை காண்பிக்கிறது. அப்ப நாம மற்றவர்களுக்கு எப்படி இருக்கணும்? முன்மாதிரியா இருக்கணும். இன்றைக்கு ஆண்டவர் பாருங்க, நிறைய காரியங்களை மகிழ்ச்சியாய் புறப்படுங்க. ஆண்டவர் சொல்லியிருக்கிற ஒரு வார்த்தை, மகிழ்ச்சியா புறப்படுங்க. உங்க வாழ்க்கை எங்க இருக்கு, எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கீங்க, உங்க மகிழ்ச்சி எங்க தொலைச்சிருக்கீங்க? ஆண்டவர் சொல்ல பாருங்க, அந்த இடத்தை விட்டு புறப்படுங்க. இனி துக்கத்தோட அல்ல, மகிழ்ச்சியோடு புறப்படுங்க. இருளை விட்டு, வியாதியை விட்டு, அடிமைத்தனத்தை விட்டு புறப்படுங்க. மகிழ்ச்சி உண்டாகும். இயேசு அவருடைய ரத்தத்தின் மேல விசுவாசம் வைத்தவர்களாய் அவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களா புறப்படுங்க. அதே போல பாவம் எனும் கட்டை விட்டு, வியாதி எனும் கட்டை விட்டு, மரணம் எனும் கட்டை விட்டு, கட்டை விடுவிக்க வல்லவர் என்ற விசுவாசத்தோடு புறப்படுங்க. அது மட்டுமல்ல, இருதயத்தில் அசுத்தமானது, இருதயத்தில் அசுத்தமான காரியம், கலக்கம், பெருமை, அதே போல இருதயத்தில் குழப்பம், இந்த காரியங்களை விட்டு ஆண்டவரை நோக்கி புறப்படுங்க. அக்கிரமம் செய்கிற மனிதர்களை விட்டு, கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்கிறவர்களை விட்டு, கர்த்தரை எதிர்த்து நிற்கிறவர்களை விட்டு, பெருமை பாராட்டுகிறவர்களை விட்டு புறப்படுங்கள். நிச்சயமாகவே ஆபிரகாமை ஆசீர்வதித்த தேவன், ஆபிரகாமை ஆசீர்வதித்த இயேசுவானவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் பேரை பெருமைப்படுத்துவார், உங்கள் சத்துருக்கு விரோதமாய் யுத்தம் செய்வார், உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார், உங்களை சாட்சியாய் மாற்றுவார். ஆண்டவருடைய திட்டமே நாம் மகிழ்ச்சியாய் புறப்பட வேண்டும் என்பது. நாம் அவருடைய திட்டத்தை புரிந்து கொள்வோம். இந்த நாளில் கூட ஆண்டவர் உங்கள் மத்தியில மகிழ்ச்சியாய் புறப்படுங்கள் என்று தன்னுடைய வார்த்தையை பேசியிருக்கிறார். இந்த வார்த்தையானது உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய விசுவாசத்தை கொண்டு வந்திருக்கும். நான் எங்கு இருக்கிறேன், நான் எங்கு செல்ல போகிறேன், நாம் இருக்கும் இடம் எப்படி இருக்கிறது, ஆண்டவர் இங்கிருந்து புறப்பட சொல்லுகிறார், நான் எதை நோக்கி புறப்பட வேண்டும், எப்படி புறப்பட வேண்டும் என்று இந்த நாளில் ஆண்டவர் என்னோடு பேசியிருக்கிறார் என்ற ஒரு விசுவாசம் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாய் துவங்கும், மகிழ்ச்சியாய் முடியும். இந்த செய்தியை கேட்டிருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.